ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இவங்க 4 பேர்த்தையுமே ஒரே நேர்கோட்டில் ஒரு விஷயத்தில் நான் பார்த்துட்ருக்கேன். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பேசணும். இது முன்னாடியே நான் பேசணும்னு நினச்ச ஒரு டாபிக் தான். ஸோ எனக்கு ஃப்ரீயாக இருக்கேன், அதனால் இதை பற்றி பேசலாம் அப்படின்ட்டு. ஓகே, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சபரி பற்றி சொல்லிடுறேன். வைஷோட பிறந்தநாளில் வாட்ட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், கூட நடிக்கிற ஒரு சக ஹீரோ ஹீரோயினோட மேரேஜ் இல்லையா, சீரியல் படி பார்க்கும்போது. ஆனால் இவர் பண்ணியிருக்க விஷயம் என்னென்னா, ஒரு ஃப்ரெண்டுக்கும் மேலே, ஒரு வீட்டில் இருக்க பிரதருக்கும் மேலே, அது பிரதர்னு சொல்லலை, ஒரு ஃப்ரெண்டுன்னே வச்சுக்கலாம். அது வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காரு. உண்மையுமே வைஷோட அந்த மேரேஜில் ஃபுல்லாக, அதாவது மெகந்தியில் ஆரம்பித்து அந்த பொண்ணு வீட்டுக்கு அனுப்பி விடுற வரைக்கும், ஏன் வீட்டுக்கே போய் டீ குடிச்சிட்டு வந்திருப்பார், அந்த லெவலுக்கு சப்போர்ட் பண்ணிட்டுருக்காங்க. இதெல்லாம் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் செய்வாங்க இல்லையா. பொதுவாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இந்த ஒரே மாதிரியான கலரில் எல்லோரும் வியர் பண்ணுறதுலாம் பார்த்திங்கன்னா, இப்போ என்னோட சிஸ்டர் வீட்டு கல்யாணம்னா நாங்கள் எல்லோரும் ஒரே மாதிரி வியர் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவோம். அந்த ஒரு விஷயத்தை அவங்களோட சேர்ந்து சபரியும் பண்ணியிருக்காரு. அப்படின்னா எங்கேருந்து அவர் ஜாயின் பண்ணியிருக்காருன்னு பார்த்தீங்களா, துணி எடுக்கிறதுலேருந்து அங்கேருந்து அவர் ஜாயின் பண்ணியிருக்காரு. ரொம்ப பியூட்டிஃபுல்லான விஷயம். அந்த மெகந்தி பாருங்களேன், ட்ரையர் வச்சு காய வைக்கிறாரு. இதெல்லாம் எவ்வளோ ஹீரோ பண்ணுவாங்க. நம்ம கூட நடித்த ஹீரோயினோடைய மேரேஜ் போயிட்டு சரி போகிறோமா, ஒரு முய்யை கொடுக்குறோமா, வரமா, ஒரு பொக்கே கொடுக்குறோமா, அப்படி தானே இருப்பாங்க பொதுவாக. ஸோ அந்த மாதிரியான விஷயம் தான். இதே மாதிரி நம்மளுடைய வினோத் அண்டு திரவியம் பற்றி சொல்லணும்னா, பவித்ராக்கு அங்கே பிக் பாஸில் என்ன பிரச்சனைனாலும் இவங்க அவங்க வாய்ஸ் அவுட் கொடுக்குறாங்க. ரொம்ப பிடிச்சிருக்குங்க அவங்க ரெண்டு பேர்த்தும். ஒரு முறை ஓட்டு போடுங்க அப்படின்லாம் சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ஃபேன்ஸ் கேட்பாங்க, சரி ஃபேன்ஸ் கேட்குறாங்க அப்படின்ட்டு போடுறவங்க இருக்காங்க. நானும் பார்த்துருக்கேன். ஒரு பர்த்டேக்கு வந்து ஒரு போஸ்ட் போடுறது அப்படின்ட்டு. இவங்க ரெண்டு அப்படி கிடையவே கிடையாது. யார் கேட்டால் என்ன, கேட்காட்டி என்ன, நாங்கள் பாட்டுக்கு போடுறோம், பவிக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்ட்டு பியூட்டிஃபுல்லாக பண்ணிட்டு இருக்காங்க. பவி அங்கே டைட்டில் எப்படி வின் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் என்னை பொறுத்தவரை ரெண்டாவது ஆல்ரெடி அவங்க வின் ஆயிட்டாங்க. இப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்லாம் கிடைக்கிறதுலாம் கொடுப்பன வேணுங்க அப்படிங்கிறதான். ஸோ அதில் இந்த ரெண்டு ஹீரோவும் சொல்லணும். திரவியம் பற்றி சொல்லணும்னா உண்மையுமே சொல்லணும், சுவாதிக்கும் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கூட யார் ட்ராவல் ஆனாலும் அவங்க எல்லாத்துக்கும் அப்படி தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு. அதே விஷயத்தை தான் நம்மளுடைய ஹீரோ சுவாமியும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க 4 பேருமே ரியல்லாக ஹீரோ அப்படின்ட்டு. சுவாமி அப்படி தான் லக்ஷ்மி பிரியாவுக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணும். ஒரு ஸ்டேஜில் ஏறாரு, ஃபஸ்ட்டு மைக் வருது, நான் அப்படின்னே அவர் சொல்ல மாட்டார். எந்த இடத்துலையுமே நாங்கள் அப்படின்ட்டு அவங்க கூட நடிக்கிற அந்த கோ ஆர்டிஸ்ட்டை அவ்வளோ அழகாக ரெஸ்பெக்ட் பண்ணுறது. இப்படி இருக்கும்போது நமக்கு ஒருத்தர் எப்படி சொன்னால் ஒரு ஸ்டேஜ்லேயே நமக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும்போது ஃபியரே இருக்காதுங்க. நமக்கு எதிராக ஒரு அம்புகள் கேள்வி வரும்போது அவரே ஹேண்டில் பண்ணுறது இன்னும் சுத்தமாக நமக்கு ஒரு பயமே இருக்காது. ஒவ்வொரு இடங்கள்லேயும் வந்து அவரோட எல்லா கோ ஆர்டிஸ்ட்டுமே, இப்போ உங்களுக்கு பிடிச்ச நடிகை யார் அப்படின்னா அந்த கரண்ட்டில் இருக்க சீரியலை சொல்லி தப்பிக்க பார்ப்பாங்க. ஆனால் சுவாமி அப்படி பண்ணவே மாட்டார். மிதுன ராசியிலேருந்து அவர் எல்லா லாங்குவேஜையுமே மென்ஷன் பண்ணி தான் சொல்கிறார். அது அவர்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். இப்போ போயிட்டு இருக்க விஷயத்துக்கு நம்ம சொல்லி நம்ம பேர் வாங்கிக்கலாம் அப்படின்னு அவர் நினைக்கிற ஆளே கிடையாது. அதே மாதிரி அவங்களோட அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கில் இருக்கார் பாருங்களேன். அது உண்மையுமே சொல்கிறேன், அவரோட பர்த்டே அன்னைக்கு அந்த நிலா மென்ஷன் பண்ணி தானே பிரியங்கா போடுறாங்க அப்படின்னா என்ன விஷயம், அந்த சூரியன் வெண்ணிலாவே அவங்க இன்னும் அந்த அந்த பர்சனாகவே இன்னும் ஃபீல் பண்ணுறாங்களா, அந்த சீரியலுக்குள்ளே இம்பார்ட்டன்ட் இன்னும் கொடுக்குறாங்களா, அந்த ஃபேன்ஸ்க்கு சந்தோஷத்தை கொடுக்குறாங்க இல்லையா? ஸோ அவங்க ஏதாச்சும் வந்தால் கூட வெண்ணிலா வந்து தாக்கிடுச்சு கமாண்டில் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவார். அந்த மாதிரி ஒரு ரெஸ்பெக்ட் அப்படிங்கிறது எல்லா இடங்களுமே கொடுக்கும்போது அவங்கள நம்ம மறுபடியும் சந்தித்து பேசணுங்கிற ஒரு விருப்பம் ஏற்படும் பொதுவாக ஒரு கோ ஆர்டிஸ்ட்டுக்கு. இதே தான் இவங்க 4 பேருமே அவங்க கோ ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு பிரச்சனைனாவோ எந்த ஒரு இடத்துலையா இருந்தாலும் நான் இருக்கேன் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுக்குற அளவுக்கு செய்கிற ஒரு பர்சன். என்ன உங்களுக்கு இவங்க 4 பேர் மட்டுமா தெரியும் அப்படின்னா இல்லை, இது மாதிரி சில ஹீரோஸ் இருக்காங்க. நிஜத்திலையுமே அவங்க ஹீரோ தாங்க, பியூட்டிஃபுல்லான ஹார்ட். இந்த ஒரு விஷயத்த ஒரு லைனில் சொல்லணும் அப்படின்னு நான் நினச்சேன். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.